வினையெச்சம் adverbs ஆங்கிலம் கற்க மூன்றாவது சாவி. வினையெச்சம் என்றால் என்ன? வினையெச்சங்கள் பின்வருவனவற்றை விவரிக்கும். வினைச்சொல் verb அவன் மெதுவாக நடந்தான். பெயரடை adjective மிகவும் அழகாக. மற்றொரு வினையெச்சம் மிக வேகமாக. இவை பின்வரும் கேள்விகளுக்கு பதிலளிக்கும். எப்படி? கவனமாக மகிழ்ச்சியாக. எப்போது? நேற்று சமீபத்தில் விரைவில். எங்கே? இங்கே அங்கே வெளியே. எவ்வளவு? மிகவும் சிறிது முழுமையாக. ஏன்? அதனால் காரணமாக. அடையாளம் காணும் முறைகள். ஆங்கிலத்தில் ly முடிவடையும் quickly beautifully. தமிழில் இடைக்கோடு ஆ க வாக வடிவங்கள் மெதுவாக கவனமாக. முக்கிய வகைகள் மற்றும் எடுத்துக்காட்டுகள். ஒன்று. விதிவினையெச்சம் adverb of manner. எ. கா நன்றாக திறமையாக. வாக்கியம் அவன் திறமையாக வேலை செய்தான். இரண்டு. காலவினையெச்சம் adverb of time. எ. கா இன்று நாளை காலையில். வாக்கியம் நாங்கள் மாலையில் சந்திப்போம். மூன்று. இடவினையெச்சம் adverb of place. எ. கா இங்கே அருகில் தூரத்தில். வாக்கியம் புத்தகத்தை மேஜை மீது வை. நான்கு. அளவு வினையெச்சம் adverb of degree. எ. கா மிகவும் சற்று முழுமையாக. வாக்கியம் இது முழுமையாக சரியானது. ஐந்து. காரணவினையெச்சம் adverb of reason. எ. கா வேண்டுமென்றே தற்செயலாக. வாக்கியம் அவன் தற்செயலாக உடைத்தான். வாக்கியத்தில் இடம். வினைச்சொல்லுக்குப் பிறகு அவன் சிரித்துக்கொண்டே பேசினான். வாக்கியத்தின் தொடக்கத்தில் தற்செயலாக மழை பெய்தது. பெயரடைக்கு முன் மிகவும் அழகாக. ஒப்பீட்டு நிலைகள். ஒன்று. இயல்பு நிலை வேகமாக ஃபாஸ்ட். இரண்டு. ஒப்பீட்டு நிலை மிக வேகமாக ஃபாஸ்ட. மூன்று. உயர்நிலை மிகவும் வேகமாக ஃபாஸ்டஸ்ட். விதிவிலக்கு எடுத்துக்காட்டு. நன்றாக இன்னும் நன்றாக மிக நன்றாக வெல் பெட்டர் பெஸ்ட். பொதுவான தவறுகள் மற்றும் திருத்தங்கள். ஒன்று. பெயரடைக்கு பதிலாக வினையெச்சம் பயன்படுத்தவும். தவறு அவன் நல்ல பாடுகிறான். சரி அவன் நன்றாக பாடுகிறான். இரண்டு. அதிகம் பயன்படுத்த வேண்டாம். பலவீனம் அவன் மிகவும் அதிகமாக வேகமாக ஓடினான். சிறப்பு அவன் மிக வேகமாக ஓடினான். பயிற்சி கேள்விகள். ஒன்று. இந்த பெயரடைகளை வினையெச்சங்களாக மாற்றவும். கவனம். அழகு. இரண்டு. வெற்றிடங்களை நிரப்பவும். அவன் கவனமாக பாக்கெட்டை திறக்கிறான். அதிர்ஷ்டவசமாக நாங்கள் சரியான நேரத்தில் வந்தோம். மூன்று. இந்த வாக்கியத்தில் வினையெச்சத்தை கண்டறியவும். நேற்று காலை அவன் மிக விரைவாக இங்கே வந்தான். பதில்கள். ஒன்று. கவனமாக அழகாக. இரண்டு. கவனமாக அதிர்ஷ்டவசமாக. மூன்று. நேற்று நேரம் மிக அளவு விரைவாக விதி இங்கே இடம்.
ஆலோசனைகள். ஒன்று லாய் முடிவடையும் அனைத்து சொற்களும் வினையெச்சங்கள் அல்ல எ. கா. ஃப்ரெண்ட்லி பெயரடை. இரண்டு சில வினையெச்சங்களுக்கு இரண்டு வடிவங்கள் உள்ளன ஸ்லோ ஸ்லோலி. மூன்று வாக்கியத்தில் சரியான இடம் முக்கியம்.